வணக்கம். செங்கம் நகர திமுக சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் 6ஆம் ஆண்டு நினைவு நாள் அமைதி ஊர்வலம் 1000 பேருக்கு அன்னதானம் சட்டமன்ற உறுப்பினர் மு.பெ.கிரி வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் நகர திமுக சார்பில் நகர செயலாளர் அன்பழகன் ஏற்பாட்டில் செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு.பெ.கிரி தலைமையில் செங்கம் நகர திமுக அலுவலகத்திலிருந்து 300க்கும் மேற்பட்ட திமுகவினர் அமைதி ஊர்வலம் சென்று புதிய பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள கலைஞரின் திருவுருவப்படத்திற்கு சட்டமன்ற உறுப்பினரும் மு.பெ.கிரி மலர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்திய பின்னர் 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் மனோகரன், செந்தில்குமார், ஏழுமலை, பேரூராட்சி தலைவர் சாதிக் பாட்ஷா உள்பட திமுக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கழக மூத்த முன்னோடிகள் கலந்து கொண்டு கலைஞருக்கு புகழஞ்சலி செலுத்தினார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி.குருபரன் மற்றும் ஐயம்மாள்.
ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, காடுகளைந்து கழனி உழுந்து, காடுகளைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன்.